நாற்பத்தி ஒன்றாவது திருப்பாடல். முருகா, உன் திருவடி எனக்கு வேண்டும், வேறு ஒன்றும் எனக்கு வேண்டாம். நான் எங்கெங்கேயோ போய்க் கொண்டிருக்கிறேன். உன் திருவடியைக் கொடுத்து என்னை தடுத்து ஆட்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலே பால் வருமோ அந்த இடத்தை தாயிடத்திலே குழந்தை பார்க்கும். எது நமக்கு அருள் தருமோ அந்த திருவடியை அடியார்கள் பார்ப்பார்கள். நமக்கு அருள் தருவது திருவடி. ஆண்டவனுக்கு ரெண்டு திருவடி, ஒன்று அருள், இன்னொன்று ஞானம். அந்த திருவடியை எனக்கு கொடு என்று கேட்கக்கூடிய திருவடி பெற பிரார்த்தனை செய்யும் பாடல் இந்த நாற்பத்தி ஒன்றாவது திருப்பாடல். பாலே அணைய முடியார்தம் இன்பத்தை பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகை அறியேன். நான் அதல பாதாளத்தில விழுந்து கிடக்கிறேன். பாலே அணைய முடியார்தம் இன்பத்தை பற்றி கிடக்கிறேன். இந்த பெண்களுடைய மொழி பால் போல் இருக்கிறது. பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம் என்பது போலே இது பால் போல இருக்கிறது. கண்ணலும் புளிக்கும் இன்சொற் கயிரவம் கருகும் வாயாள் என்றது மாதிரி இந்த பெண்களுடைய மொழி பால் போல் இருக்கிறது. இவர்கள் தரக்கூடிய இன்பம் மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமெனுற்ற மனம் உன்றனை நினைத்தமைய அருள்வாயே. இது எனக்கு இன்பமாயிருக்கிறது. பாலே அணைய மொழியார்தம் இன்பத்தை பற்றி கொண்டு என்றும் மாலே கொண்டு